Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னக்கூட உற்சவம் வந்து இன்னைக்கு வந்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸோ இந்த அன்னக்கூட உற்சவம் என்றால் என்னன்றதை பார்த்தீங்கன்னா, ஊவே திரு PT Seshadri சுவாமிகள் வந்து வந்து சிறப்பாக வந்து அதோட சிறப்புகள் என்ன, அன்னக்கூட உற்சவம் ஏன் நடக்குதுன்றத அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் நான் இதில் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க, இந்த அவர் என்ன இந்த அன்னக்கூட உற்சவத்தை பற்றி சிறப்பாக சொல்கிறாருன்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து அதோட சிறப்பை தெரிஞ்சுக்கோங்க.
அப்படி என்ன பண்ணா கல்மழை பொழிய ஆரம்பிச்சான். எப்படி பொழிஞ்சிருந்தான்? 7 நாள் பெய்தான். 7 நாள் விடாம அந்த கல்மழை பொழிஞ்சுட்டே இருந்துச்சு. திருப்பி இப்ப பெருமாள் பார்த்தார், எல்லாரும் வெள்ளக்காடாச்சு, எல்லாரும் கூட்டார் வாங்க. வந்து என்ன பண்ணார், தன்னுடைய கைகளாலே அந்த மலையை பேர்த்தி எடுத்து தன் கைகளிலே கோவர்தனத்தை உத்தாரணம் பண்ணிட்டானா எம்பெருமான். தன் கையில வச்சுட்டு கொடை பிடிச்சிட்டானா. எல்லாரும் வாங்க இந்த இடத்துல, எல்லாரும் முதல் முதல்ல கொடை வந்து பெருமாள் தான் இந்த கொடையை அப்படி பிடிச்சிட்டார். அப்படி பிடிச்சிட்டு கோவர்தன மலையை பிடிச்சிட்டு எல்லாத்தையும் வந்து உள்ள வந்து இருக்க சொல்லி காப்பாத்தி பார்த்தான். இந்த ஜனங்கள்லாம் பாக்குறது, நம்ம கண்ணனுக்கா இவ்வளவு சக்தி, எப்படிப்பா 7 நாள் இப்படி மலையை தூக்கி வைக்கிறானே, இவன் கையே வலிக்காதா? கையை ஒரு குழந்தை கேட்டது, பெருமாள் இப்படி சங்கு சக்கரை அப்படியே வச்சுட்டு இருக்காரு, அவர் கையில சுருட்டு எடுக்காதான்னு சொல்லி. பெருமாள் சர்வசக்தன், அவன் எது பண்ணா உலகத்தையே தாங்க சாப்பிடக்கூடியவனுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா? அது குழந்தைங்க மழலை முற்றாத இளஞ்சொல், அது கேட்கிற கேள்வி அப்படிதான் கேட்கும். இப்ப பெருமாள் மலையை தூக்கி இருந்தார். இந்த உடனே என்ன ஆச்சுன்னா 7 நாள் அப்படியே இருந்தானா, 7 நாளும் கல்மழை பொண்ணுதான். பெருமாள் ஏண்டா அப்படின்னு விட்டார்னா, இப்ப பெருமாள் நினைச்சா என்ன பண்ணிருக்கணும்னு கேட்டா ஆச்சாரியார், இந்திரன் என்ன பண்ணிருக்கணும், இங்கிருந்தே ஒரு சக்கரத்தை விட்டு அவன் தலையை சீவிக்கணும். பெருமாள் என்ன பண்ணோம், இவ்வளவு கட்டத்தை இத்தனை லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இத்தனை கட்டத்தை கொடுத்தோம், நீ இந்திர பதவியில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவன், அந்த போஸ்டுக்கே நீ தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அந்த போஸ்ட் வந்து தூக்கிக்கணும், இல்ல அவன் உசுரை ஒண்ணும் இல்லாம ஆக்கிக்கணும். பெருமாள் ஒண்ணுமே பண்ணல, 7 நாளும் அப்படியே இருந்தானா. ஏண்டா அப்படி பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா பெருமாள் சொன்னான், ஐயோ பாவம் பசியில அவசரப்படுறான், அதனால பசியை தாழ முடியாம ஏதோ பண்ணிட்டு இருக்கான், மழை பொழிஞ்சு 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 என்ன ஆகும் அப்படின்னா அவன் கையை தூக்க முடியாம பலி வந்து எனக்குமே மழையே பெய்ய சக்தி இல்லைன்னு வந்துருவான். என்னிடத்தில் சக்தி இல்லை என்று அவன் விடும் அளவும் நான் விடுதா இல்லை அவன். அப்போ என்னிடத்துல சக்தி இருக்குன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டம் ஆடுவோம். சக்தி இல்லை என்று சொன்னாதான் நம்ம பெரியவாள் சொன்னா எம்பெருமானை பற்றும் பொழுது விட்டே பற்ற வேண்டும்னு சொன்னா, நமக்கு சக்தி இருக்குங்கிறதுக்காக என்னால முடியல அதனால பண்ணல இல்ல, முடிந்தாலும் விட்டுத்தான் பற்ற வேண்டும். எம்பெருமான் நமக்கு வழி என்று வைத்தோம் என்று சொன்னால் நம்மளை நாமளே காப்பாற்றி கொண்டு விலகி இருக்கணும். இது ஞானிகள் பண்றா. இப்ப இந்த மாதிரி சொன்ன உடனே 7 நாள் பெஞ்சு அவருக்கு கை வலி வந்துருச்சு, கையை தூக்கம் இல்லை, மழை தண்ணியும் இல்லை. அதுக்கு மேல அவருக்கு சோர்ஸ் இல்லை, தண்ணி பெய்விக்கிறதுக்கு அவங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு, வறண்டு போச்சு எல்லாமே. இப்ப முடிஞ்ச உடனே இந்திரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. தானா இறங்கி வந்தான். இறங்கி வந்து பெருமாள் இடத்துல வந்து மண்ணை தப்புக்கு எம்பெருமானத்தை அபராத சாபனம் மன்னிப்பு கேட்டுட்டு மூந்து சேவிச்சு எம்பெருமானை 10 ஸ்லோகத்தினாலே 10 தினசாக பெருமானை இந்திரஸ்துதின்னு பேர் பாகவத மகாபுராணம் சொல்றது. இந்திரஸ்துதி இன்னைக்கு உண்டு, இந்த அன்னகூட உற்சவத்துக்கு இந்திரஸ்துதி உண்டு. அப்படி பண்ணி முடிச்ச உடனே தான் இப்படி மழையை பெய்வித்து இந்த மாதிரி உம்முடைய உற்சவத்துக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்திவிட்டேன் என்று இந்திரன் கண்கலங்கி நின்ற நாள் இந்த அன்னகூட உற்சவம். அப்படி இந்திரன் நின்று பெருமாளத்தை அபராத சாபனம் பண்ணிட்டு என்னை நீரே ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க எம்பெருமான் இந்திரனை திருப்பி ரட்சிச்சு இந்திரனுடைய கர்வத்தை அடக்கி அதை எல்லோருக்கும் திருப்பி கொடுத்தான் என்கிறதான ஒரு உற்சவம். இதுதான் இந்த அன்னக்கூட உற்சவம். இது ஆழ்வார் அழகான, அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்த அட்டு பூசோற்று பருப்பதம்னு ஒரு 10 பெரியாழ்வார் தன்னுடைய திருமொழியில ஒரு 10 பாட்டு. அதுல முடிக்கும் போதுதான் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே, கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே என்று சொல்லி இந்த பாகவத மகாபுராணத்தையும் விஷ்ணு புராணத்தையும் சொல்லப்பட்ட அன்னக்கூட உற்சவம், இந்த கோவர்த்தன உத்தாரண உற்சவத்தை 10 பாசுரங்கள்னாலே இந்த பெரியாழ்வார் அன்னக்கூட உற்சவத்தை பண்றது அப்படின்னு இது ஒரு விஷயம். இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப நாமெல்லாம் என்ன பண்றோம், டெய்லி சாப்பிட்றோம், செய்யறோம். நமக்கு என்னைக்காவது அஜீரணம் ஆயிட்டா சாப்பிடாம உட்காந்து, நாம சாப்பிடாம உட்காரல, உடம்பு தானா தான் வேலையை பண்ண ஆரம்பிக்குது. இப்ப அந்த மாதிரி திருப்பி பண்ணிட்டே இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கும், 10 நாள் சாப்பிடல ஜுரம் வந்துடுது, வந்துடுதா என்ன ஆகும், 11ஆம் நாள் ஏந்து நிற்கிற சக்தி நமக்கு இல்லை. அந்த மாதிரி கோவில்களிலே எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமான் எந்த, இப்ப நம்ம ஆத்துல குழந்தை இருக்கு, 2 வயசு குழந்தைக்கு நாம சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு போடுவோமா? 10 வயசு குழந்தைக்கு நாம சாப்பிட்ற மாதிரி போடுவோமா? 25 வயசு பையனுக்கு நாம சாப்பிட்ற மாதிரி போடுவோமா? 90 வயசு தாத்தாவுக்கு நாம சாப்பிட்ற மாதிரி போடுவோமா? அப்ப போட மாட்டோம். ஏன் போடல? அவரவர்களுடைய வளர்ச்சிக்கு தகுந்ததாக அன்னத்தை படைக்க கொடுக்கணும்னு இருக்கிற மாதிரி இந்த பெருமாளுக்கு ஒரு கோவில பார்த்தா பெருமாள் ரொம்ப பெருசா இருப்பார், ஒரு கோவில பார்த்தா பெருமாள் ரொம்ப சின்னதா இருப்பார், ஒரு கோவில பார்த்தா மீடியம் சைஸ் இப்படிதான் இருப்பார். சாஸ்திரம் ஆகம பிரகாரம் என்ன சொல்றதுன்னா, அந்த பிம்பம் எத்தனை அளவுள்ளதாக இருக்கிறதோ அத்தனை அளவுள்ள அன்னத்தை டெய்லி அந்த பெருமாளுக்கு கடவுள பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்றது. இப்ப நாம என்ன பண்ணுவோம், டெய்லி அது மாதிரி நம்மளால பண்ண முடியுமா? இப்ப இன்னைக்கு அன்னக்கூட உற்சவம் பண்ற மாதிரி வருஷம் 365 நாளும் பண்ணணும்னு ஆகமம் சொல்றது. இப்ப நினைச்சு பாருங்க, நம்ம ஆத்துல யாராவது கெஸ்ட்டுன்னு மாசத்துல ஒரு நாள் வந்தா பண்ணி போடலாம், டெய்லியே வந்திருந்தா விருந்து படைக்கணும்னா நம்மளால எப்படி பண்ண முடியும்? அப்ப நம்ம அசக்தர்கள். அத மாதிரி பெருமாள் நம்ம அசக்தர்கள். அப்ப என்ன பண்ணிருக்குன்னா, இப்படிப்பட்டதான பிம்பங்களுக்கு இத்தனை அன்னம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப வருஷம் முழுக்க 364 நாள்ல நம்மளால சமர்ப்பிக்க முடியல.
அப்ப சமர்ப்பிக்க முடியாததுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பிராயசித்தமாக பெருமாளே உனக்கு இருக்கிறதுனால உனக்கு இதுதான் நான் பண்ணணும், என்னால பண்ண முடியல, என்னால கோவர்தனதார தனிக்கு ஒரு நாள வளம் பண்ணலாமே, அந்த மாதிரி உமக்கு நீ சமர்ப்பிச்சு நாங்க ஆசைப்படுறோம், நாங்க பண்ண தப்பை பொறுத்து கொண்டு இந்த அன்னத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உங்களுடைய அனுகிரகத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடியதான ஒரு பிராயசித்த உற்சவம் ஆகம ரீதியில இது அன்னக்கூட உற்சவம் என்கிறதான உற்சவம். அதனால சிவன் கோவில்லாம் போனீங்கன்னா அன்னாபிஷேகம் தான் அங்க பண்ணுவா. பெருமாள் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா இங்க அந்த மாதிரி இல்லாம அன்னக்கூட உற்சவம் என்று இதுக்கு அற்புதமான ஒரு திருநாமம் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா பெருமாளும் அன்னஸ்வரூபி, நம்மை போன்றவர்களும் ஜீவாத்மாக்களும் அன்னஸ்வரூபி. அகமன்னம் அகமன்னம் அகமன்னாதோ என்கிறது வேதம். நாமளே அன்னம் தான். பெருமாளுக்கு பசி ஏற்படும் போது நாம போய் அவனை சாந்தப்படுத்தக்கூடிய அன்னமாக நாம் இருக்கோம் என்று வேதம் சொல்றது. ஆக அப்படிப்பட்ட அன்னத்தில கோவில் ஏற்பட்ட தோஷத்திற்காக பண்ணக்கூடியதான பிராயசித்த உற்சவங்களில இந்த அன்னக்கூட உற்சவம் ஒரு முக்கியமான உற்சவமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டதான இந்த உற்சவம் நம்முடைய சன்னதியில ரொம்ப பல கோவில்களும் நடந்தாலும் கூட நம்முடைய வெங்கட நரசிம்ம பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய அன்னக்கூட உற்சவம் விலட்சணமான ஒரு உற்சவம். உற்சவத்தை நடத்தக்கூடியவர் இப்ப இன்னைக்கு இங்க இல்லை, இருந்தாலும் கூட எல்லாரும் சேர்ந்து இருந்து அவர் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கார், செய்யணும் போகணும்னு. அதனால அவருடைய ஒரு உற்சாகத்தின் பேர்லையும் இந்த விடாமல் இந்த அன்னக்கூட உற்சவத்தை, அதுவும் இந்த மாசம் சிரவண நட்சத்திரத்தை பெருமாளுக்கு எத்தனை நட்சத்திரம் இருந்தாலும் நீ பிறந்த திருவோணம் தான். ஆழ்வார் பெரியாழ்வார் என்ன சொன்னார்? திருவோணம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு. அத்தத்தின் 10ஆம் நாள் தோன்றிய அச்சுதன்னு சொல்லிட்டார். பெருமாளை மறைச்சு பேசிட்டார். அத்தத்தின் 10ஆம் நாள், நீ எப்பப்பா பிறந்த? அத்தத்தின் 10ஆம் நாள்னா அப்ப அவனுக்கு என்ன தெரியணும்? 27 நட்சத்திரம் பேர் தெரிஞ்சாதான் அத்தத்திலிருந்து 10ஆம் நாள் என்னைக்குன்னு தெரியும். ஆழ்வார் மறைச்சு மறைச்சு பேசுறார். அத்தத்துக்கு 10ஆம் நாளா தலையை சுட்டி போடுவான். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு கேட்டா, அத்தத்திலிருந்து 10வது நாள் சிரவண நட்சத்திரம், பெருமாள் பிறந்த சிரவண நட்சத்திரம் கேட்டா சொன்னா பெருமாளுக்கு திருஷ்டி போட்டு விடுவான். அந்த திருஷ்டி கழிக்கணுங்கிறதுக்காக ஆழ்வார் என்ன பண்ணார்? அத்தத்தின் 10ஆம் நாள் தோன்றிய அச்சுதன்னு சொன்னார். அப்படிப்பட்ட அவருடைய அற்புதமான இந்த திருநட்சத்திரத்தை, இந்த அன்னக்கூட உற்சவத்தை ரொம்ப விபவான முறையில அன்னைக்கு எப்படி கோகுலத்தை எல்லாரும் திரண்டு இருந்து கண்ணனை பெருமானுக்கு பண்ணோமோ அதே போலயே இந்த இடத்திலையும் ஆயர்பாடி என்று சொல்லும்படியாகவே இந்த உற்சவத்தை இந்த சன்னதியில இப்படி நடக்கக்கூடிய அற்புதமான இந்த உற்சவம், இந்த உற்சவத்தை எல்லாரும் அன்வயித்து பகவத் பிரசாதத்தை பெற்று பெருமாள் அனுகிரகத்துக்கும் ஆழ்வார் அனுகிரகத்தையும் பெற வேண்டும் என்பதாக பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதி ரமஜாமாத்து முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூஜாஸ்தி ஸ்ரீ நித்தியமங்கலம் ஆழ்வார்.